இன்று ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் இந்த காணொளியில் இந்த மே மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பில் இப்போது எழுந்திருக்கின்ற ஒரு சில பிரச்சினைகள் தொடர்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது சம்பந்தப்பட்ட தகவல்களையும் அதே நேரம் இந்த இரண்டாம் கட்டத்துக்காக ஜூன் ஜூலை பகுதிகளில் தெரிவு செய்யப்பட போகின்ற அந்த நான்கு லட்சம் பேர் யார் என்பது பற்றியும் ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எனவே அந்த தகவல்களை தான் இன்றைய தினம் நான் உங்களுக்கு ஒரு காணொலியாக பதிவு செய்ய போகிறேன். எனவே இன்றைக்கு தான் நீங்கள் சேனலுக்குள்ளே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். மே மாதத்துக்கான அந்த கொடுப்பனவு தொடர்பில் வரப்போகின்ற மாற்றம், அதே நேரத்தில் இந்த எட்டு லட்சம் பயனாளர்களில் இருந்து தெரிவு செய்யப்பட போகின்ற அந்த நான்கு லட்சம் பயனாளர்கள் யார், அவர்களினுடைய பேர் பட்டியல் எப்படி வரப்போகிறது, எப்படி தெரிவு செய்யப்பட போகிறார்கள் அப்படி சம்பந்தமாக தான் இன்றைய தினம் நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இன்றைக்கு தான் நீங்கள் சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சி இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவுக்கு இப்போவே ஒரு லைக் போட்டுருங்க. அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பில் நிறைய பேர் கேள்விகளை கேட்டுட்டு இருக்கீங்க. அதாவது எப்போ இந்த பணம் கிடைக்கும், எப்படி தெரிவுகள் நடைபெறப் போகிறது. ஏற்கனவே காணொலிகளில் சொல்லப்பட்டது, செய்திகளாக வெளியாகி இருந்தது. கிட்டத்தட்ட நான்கு லட்சம் புதிய அஸ்வெசும பயனாளர்களுக்கு இந்த வருடத்திலிருந்தே கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட போகிறது. அப்படி கொடுக்கப்பட போகின்ற கொடுப்பனவுகள் எப்போது வரப்போகிறது அப்படின்னு சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக எட்டு லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. இந்த எட்டு லட்சத்திலிருந்து இந்த நான்கு லட்சம் பேராக அதை குறைத்து அவர்களை தெரிவு செய்கின்ற பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட நான்கு லட்சம் பேர் தெரிவு செய்யப்பட போகிறாங்க அப்படின்னு சொன்னால், வறுமை கோட்டில் வாழ்கின்ற அஸ்வெசும பெறுவதற்கு தகுதியாக இருக்கின்றவர்களை அலசி ஆராய்ந்து கடந்த காலங்களில் ஏற்பட்ட தவறுகளை விட்டு இப்போது நேரடியாக சென்று ஆராய்ந்து உண்மையிலே இவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற தரவுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எட்டு லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தாலும் கூட அதிலிருந்து குறைத்து உரியவர்களுக்கு இந்த பணம் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களில் தெரியும், பொய்களை சொல்லியும் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்காமலும் சில குறைபாடுகளோடு இந்த முதலாம் கட்டத்தில் அஸ்வெசும பெறுறதுக்கு தகுதி இல்லாத நிறைய பேருக்கு கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட்டது. இதன் மூலமாக கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த விமர்சனங்களை எல்லாம் தகர்த்தெறிய வேண்டும், உரியவர்களுக்கு காசு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக இப்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மீண்டும் ஆராய்ஞ்சி இவங்க உண்மையிலே தகுதி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கான கொடுப்பனவுகளை கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்படுகிறது. ஜூன் மாதத்தில் அவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அப்படி ஜூன் மாதத்தில் அது வெளியாகி இருந்தால் ஜூலை மாதத்திலிருந்து அவர்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுக்கப்படும். எனவே அந்த நான்கு லட்சம் பேர் யார் என்ற தகவல் எப்போது வருமோ அந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக மே மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது வரவு வைக்கப்படும் சிஸ்டத்தில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. குறிப்பாக உறுதிப்படுத்தப்படாத தகவலின் அடிப்படையில் சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த மே மாதத்துக்கான கொடுப்பனவு எதிர்வருகின்ற மே மாதம் நான்காம் திகதி அல்லது ஐந்தாம் திகதி வரவு வைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கொடுப்பனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் மே மாதம் பதினைந்தாம் திகதி அல்லது பதினாறாம் திகதிகளில் வந்து நீங்கள் வங்கிகளில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சில தகவல்கள் வெளியாகி இருக்குது. எனவே நாங்கள் இந்த தகவல்களை உறுதிப்படுத்துறதுக்காகவும் அந்த தகவல்களை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு செய்தியாக சொல்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம். எனவே மறக்காமல் தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். பல்வேறுபட்ட கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.